எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி 16 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்னால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க, வேர்ல்டு வைல்டு ஃபோட்டோகிராஃபி. ஸோ இந்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா உலக அந்த காட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறாங்க இல்லையா புகைப்படம். ஸோ அவங்கள பற்றி தான் நம்ம பேச போகிறோம். உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு உங்ககிட்ட வேர்ல்டு வைட் ஃபோட்டோகிராஃபர் எடுக்கிற திறமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து காட்டுக்கு போய் அமேசான் காடு நிறைய சொல்லுவாங்க. ஸோ நிறைய அந்த காட்டு பகுதியெல்லாம் போயிட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அனிமல்ஸை, ஸோ எவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும் அந்த தருணன்றது, அந்த மகிழ்ச்சின்றது செம்மையாக இருக்குங்க. ஸோ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ உங்ககிட்ட திறமை இருந்துச்சுன்னா, இந்த ஃபோட்டோகிராஃபி எடுக்கிற திறமை இருந்துச்சுன்னா கவலைப்படாதீங்க, அந்த லைனில் நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். எதுவுமே இன்ட்ரெஸ்ட்டோடு செஞ்சிங்கன்னா அது ஒரு எல்லாமே வந்து சக்ஸஸ் தான் கிடைக்கும். ஸோ மறந்துடாதீங்க. இந்த பதிவு நான் ஏன் வந்து பதிவு பண்ணுறேன்னா, யாராவது ஒரு ஆள் வேர்ல்டு வைட் ஃபோட்டோகிராஃபி ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் சந்தோஷப்படுவீங்க இல்லையா, அதுக்காக தான் அந்த பதிவை வந்து நான் போடுறேன். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, சதா மேடம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட் ஃபோட்டோகிராஃபரில் சக்ஸஸாக போயிட்டுருக்குறாங்க. அவங்க இதே தான் பார்த்துட்ருக்காங்க, இதே தான் பண்ணிகிட்டும் இருக்காங்க. யாரும் தெரியுதா? சினி ஃபீல்டில் இருக்கவங்க தான். ஸோ வந்து ஒரு லேடியாக இருந்துட்டு வேர்ல்டு வைட் ஃபோட்டோகிராஃபியாக ஆகிட்டாங்க. சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க அவங்களோட இதை. ஸோ நீங்களும் நீ ஆகிறேன்னா இப்போயே உடனடியாக போயிட்டு இந்த பதிவை பார்த்துட்டு டக்குன்னு வந்து கிளம்பி ஒரு கேமரா வாங்கிட்டு நீங்கள் போயிட்டு இந்த ஃபோட்டோ எடுத்து ஸோ அது மூலயமா நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவு ஒரு ஆள் சேஞ்ச் ஆனீங்கன்னா I am very glad, I am ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேன். இந்த தருணத்தை எப்பயும் மிஸ் பண்ண மாட்டேன். ஸோ ஃபோட்டோ வந்து எடுக்கிறதெல்லாம் ஒரு டேலண்ட் வேணுங்க. அந்த ஸ்பாட்டில் எப்படி ஸ்பார்க் ஆகிற டைமில் அப்படியே கிளிக் எடுக்கிறதெல்லாம் அமேசிங் இல்லையா? ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ ஒரு கருடா மேலே பறந்துட்டுருக்கு. ஸோ அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷிப்பில் உட்காந்துட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்போ அது வந்து அங்கேருந்து வந்து டக்குன்னு அந்த இதால் வந்து டக்குன்னு வந்து கொத்திட்டு போகும் மீன். அந்த கேப்சர் இருக்கு இல்லையா, அதை எடுத்தால் அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ அனிமல்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா லயன், டைகர் இவங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து நிறைய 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 அதை வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க, நிறைய பிஸ்னஸ் பார்த்துட்ருக்குறாங்க. ஸோ ஃபோட்டோ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. அந்த நேச்சுரல் கிளிக் இருக்கு இல்லையா, அது வந்து எடுக்கிறவங்க ஒரு டேலண்டான ஒரு பர்சன், இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக அந்த லைனில் வந்து சக்ஸஸ் ஆகலாம். ஸோ மறந்துடாமல் இந்த லைனில் உங்ககிட்ட அந்த டேலண்ட் இருந்துச்சுன்னா இன்றைக்கே போ, போயிட்டு எடுத்துட்டு நீ வந்து டேலண்ட் ஆகு, மறந்துடாத, வீட்டில் உட்காந்துடாத. நிறைய விஷயங்கள், lot of talented peoples available. But அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம க்ரியேட் பண்ணுறதில்ல. ஆப்பர்ச்சுனிட்டி வெயிட்டிங்கில் இருக்குது. நம்ம அதை க்ரியேட் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.